ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், ஒரு வீடு பார்க்க போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுறோம் நம்ம? பையன் எப்படி, நல்ல பையனா, கெட்ட பையனா, தண்ணி அடிப்பானா, பீடி குடிப்பானா, சிகரெட் குடிப்பானா அப்படின்னு அக்கம் பக்கத்தில் எல்லாமே ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் வரைக்கும் விசாரிக்கிறோம். பையன் ஒழுக்கமானவனா விசாரித்த பிறகு பையன் ஒழுக்கமானவனப்பா, அதுக்கப்புறம் நம்ம பொண்ணு தரலாம் அப்படின்னு நாம் யோசிக்கிறோம். ஆனால் இந்த 5 வருஷம் ஒரு டைம் தேர்தல் வரும்போது மட்டும் யாருமே விசாரிக்கிறதில்ல. நேராக ஸ்ட்ரெயிட்டாக 200 ரூபா கொடுக்குறான், ஓட்டை திராவிடனுக்கு போட்டுறது, அவன் ஆட்சி அதிகாரம் கைப்பற்றிட்டு கடைசியில் தமிழன் ஐயோ என் வீட்டை இடிக்கிறானே, என் அகாவல் எழுத்துக்கு போன என் பையன் திரும்பி வரலையே, பாலியல் தொல்லை பண்ணிட்டானே, செயின் பறிக்கிறானே அப்படின்னு அழுது புலம்பி தள்ள வேண்டியது. 60 வருஷமாக இந்த திராவிடர்கள் ஆட்சி பார்த்துட்டோம், ஒன்றுமே செய்யலை. விவசாயிகளுக்கு உணவு சேமிப்பு கிடங்கு கிடையாது. டாஸ்மார்க்குக்கு பலத்த பாதுகாப்புடன் சிசிடிவி கேமராவுடன். ஏன் டாஸ்மார்க்கில் உடனே உடனே காசு. படித்த இளைஞர் வேலை வாய்ப்பு இல்லை. ஒவ்வொரு அமைச்சர், மந்திரி, முதலமைச்சர்லேருந்து எல்லாம் பல ஆயிரம் கோடி தான். டாஸ்மார்க்கில் 1000 கோடி, கக்கூஸில் 1000 கோடி, இந்த கே என். நேரு 888 கோடி, செந்தில் பாலாஜி 3000 கோடி. இந்த திருட்டு பையனை இவ்வளோ திருடுறானுங்களே, இந்த திருட்டு பையனுங்க கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லையாடா? எவ்வளோ மக்கள் கஷ்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் தெரியுமா? இந்த ஊழல் செஞ்ச காசு இருந்தால் தமிழ்நாடு சிங்கப்பூர் மாதிரி மாற்றலாம், மாட்டலாம். ஒவ்வொரு திருட்டு பையன் அவனை இவனை குறை சொல்லிக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தன் கூட சரியில்லைடா டேய். உண்மையான ஜனநாயகத்தை மக்களும் தேர்ந்தெடுக்க மாட்டேங்கிறான், திருட்டு பையன்களாகவே தேர்ந்தெடுக்கிறானுங்க.